Venkat Prabhu இயக்கத்திலும் ஏஜிஎஸ் நிறுவனம் பிரம்மாண்ட தயாரிப்பிலும் உருவாகியுள்ள GOAT இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இப்படம் வெளியாக உள்ள நிலையில் படத்தின் முதல் விமர்சனம் வெளியாகி விஜய் ரசிகர்களை கொண்டாட்டத்தில் ஆழ்த்தியுள்ளது. தற்பொழுது இந்த படத்தின் முதல் விமர்சனம் யூகே சென்சாரிலிருந்து வெளியாகியுள்ளது. மற்ற நாடுகளில் வெளியிட தனியாக சென்சார் செய்ய வேண்டும். இதனால் யூகே நாட்டில் சென்சார் வாங்கியுள்ளனர். இப்படத்தின் வெளிநாட்டு விநியோகஸ்தர் படம் குறித்து பிரத்யேகமாக தகவலை ரசிகர்களுக்கு வெளியிட்டுள்ளார். அதில் the greatest of all time யூகேயில் பதினைந்து சான்றிதழை பெற்றுள்ளது என்றும் இதில் நடித்த நடிகர்களை ஆரம்பத்திலேயே இயக்குனர் வெங்கட் பிரபு அறிமுகப்படுத்திவிட்டதால் GOAT படம் ஆரம்பித்த பதினைந்து நிமிடத்திலிருந்தே கதை விறுவிறுப்பாக மற்றும் வெறித்தனமாக இருக்கிறது. இடைவேளைக்கு பிறகும் எங்கேயும் கதை தேங்கி நிற்காமல் படத்தின் கிளைமேக்ஸ் வரை ஜெட் வேகத்தில் செல்வதாக சென்சாரில் இருந்த அதிகாரிகள் பாராட்டியுள்ளனர். மேலும் கொஞ்சம் கூட இந்த படம் போர் அடிக்கவே இல்லை. குறிப்பாக தளபதி விஜய் மூன்று வேடங்களிலும் மிரட்டி இருக்கிறார். இப்படம் நிச்சயம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்கும் என்று பாராட்டியுள்ளனர். இதில் விஜய் மூன்று கெட்டப் என்பதையும் லீக் செய்துள்ளார். இந்த படத்தில் பல சர்ப்ரைஸ்கள் இருக்கிறது. அந்த வகையில் ரொம்ப ஸ்பெஷலாக மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் விஜயகாந்தை ஏஐ மூலமாக படத்தில் கொண்டு வந்துள்ளது படக்குழு. சிவகார்த்திகேயன், த்ரிஷா உள்ளிட்டோர் கேமியோ ரோலில் நடித்துள்ளதாக சில தகவல்கள் வருகின்றன. இதனால் படத்தை தியேட்டரில் பார்க்க ரசிகர்கள் மிகுந்த ஆர்வமாக காத்துக் கொண்டிருக்கின்றனர்.